Hi friends, welcome to Birundha novel. உங்கள் மனதிற்கு பிடித்த இனிய காதல் கதைகளை உணர்வுபூர்வமாக அனுபவிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். என் அழகிய திமிரே எபிசோட் 29. செழியன் தாரிகாவின் முகத்தை தன் மனதில் நினைத்து கொண்டே இருக்க, யாதவியோ ஓகே ஓகே, உன் லவ்வெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டி வச்சுட்டு எனக்கு சாப்பிட ஏதாவது எடுத்துட்டு வரியா, ரொம்ப பசிக்குது என்றாள். செழியன் சிறு புன்னகையுடன், ஓகே, நீ ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கீழே வா, எல்லாரும் கூடவும் சேர்ந்து சாப்பிடலாம் என்று கூறியவன் கீழே இறங்கி செல்ல யாதவியும் சரி என்று தலையசைத்தாள். அறையை விட்டு செல்லும் செழியனை பார்த்த யாதவி, உன்னை அவ்வளவு சீக்கிரம் யாருக்கும் விட்டு கொடுத்துட மாட்டேன் செழியா, உனக்காக நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். இங்கே இருந்து போகும்போது நீ எனக்கு மட்டும்தான் சொந்தன்னு அவ வாயாலேயே உன்கிட்ட சொல்ல வைப்பேன் என்று கூறியவள் தான் கொண்டு வந்திருந்த பெட்டியை திறந்து ஆடையை எடுத்துக்கொண்டு குளியலறை நோக்கி சென்றாள். அறையிலிருந்து வெளியில் வந்த செழியன் தாரிகாவை தேடிக்கொண்டிருக்க அவனை பார்த்த வசந்தி, செழியா என்று அழைத்தார். வசந்தி அழைப்பதை கேட்டவுடன் நேராக அவரிடம் சென்று, சொல்லுங்கம்மா என்றான். டேய், இது ஒன்றும் பட்டணம் கிடையாது, கிராமம். நீ ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்க, யாருக்காவது தெரிஞ்சதுன்னா அவங்க 4 கதை பேசுவாங்க, எதுக்காக வர சொன்ன என்று கேட்க, அம்மா திருவிழாவுக்காக வந்திருக்காமா, திருவிழா முடிஞ்சதும் உடனே போயிடுவா என்று கெஞ்சுதலாக கூற, அருகில் இருந்த லட்சுமியோ, சரி செழியா, ஆனா வேற துணி போட்டுக்க சொல்லுடா, இந்த துணியெல்லாம் பார்க்கவே சகிக்கவே இல்லை, நீயே பார்த்துருக்கல்ல, எவ்வளவுதான் சண்மதி பட்டணத்தில் படித்தாலும் நம்ம கிராமத்து வீட்டுக்கு வரும்போது பாவாடை சட்டை பாவாடை தாவணி இதுதான் போட்டுப்பா. அவ பாவாடை தாவணி போடலைன்னா கூட பரவாயில்லடா, ஒரு சுடிதாராச்சும் போட சொல்றா, அவ போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்க்கவே முடியலை என்று கூறிக்கொண்டிருக்க, ட்ரெஸ் மட்டும் இல்லம்மா, அவளையே கூட பார்க்க முடியலை என்று கூறிக்கொண்டே அங்கு நவீன் வந்தான். செழியன் நவீன் வந்ததை பார்த்து கோபமாக, எவ்வளவுதான் உனக்கு பிடிக்கலைனாலும் நம்ம வீட்டுக்கு வந்தவங்களை வாங்கன்னு சொல்ல மாட்டியா என்றான். அவ இந்த வீட்டுக்கு வந்ததே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, யார் அவளை இன்வைட் பண்ணது, நீ தான் அவளை இன்வைட் பண்ணியா என்று நவீன் கேட்க, செழியன் திரு திருவென விழித்து கொண்டு அமைதியாக இருந்தான். எனக்கு தெரியும், நம்ம ஊரில் இருக்கிறவங்கள பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் நீ அவளை இன்வைட் பண்ணலை, ஆனால் அவள் எதுக்கு இங்கே வந்திருக்கா என்று நவீன் கேட்க, சரி ஏதோ வந்துட்டா விடுடா, அதையே பெருசாக கேட்டுட்டு இருக்க என்றான். இவர்கள் இருவரும் சண்டை போட்டு கொண்டிருப்பதை கேட்டுக்கொண்டு வந்த ராஜு, ஆரம்பிச்சிட்டிங்களா, என்னடா பிரச்சனை உங்களுக்கு என்று கேட்க, நவீன், அப்பா இங்கே பாருங்க, இவன் பண்றது சரியில்லை, இங்கே போய் யாதவியை வர வச்சிருக்கான் என்று கூற, அப்பா எனக்கு சத்தியமா தெரியாது, அவ சடனாதான்ப்பா வந்தா என்றான் செழியன். நவீன், இப்ப திருவிழாவுக்கு தானே வந்திருக்கா, வந்தாச்சுல்ல, வந்தவங்களை எப்படி வெளியே போன்னு சொல்ல முடியும், இதுக்கு மேலே இதை பற்றி நம்ம பேசுறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது என்று ராஜு கூற, அதான்ப்பா நானும் சொல்கிறேன் என்றான் செழியன். எனக்கு என்னமோ அவ இங்கே வந்ததே பிடிக்கலப்பா என்று நவீன் கூற, ராஜு அவன் தோளின் மீது கை போட்டவன், நவீன், வந்தவங்களை நம்ம அன்பா பார்த்துக்கணும் சரியா, உனக்கு பிடிக்கலைன்னா நீ பேசாம இருக்கிற வேலையை பாரு, நாளைக்கு நிறைய வேலை இருக்கு என்று கூறிக்கொண்டு அவனை அழைத்து கொண்டு டைனிங் டேபிள் வந்து அமர, அனைவரும் அமர்ந்தனர். சாரதா, அட தாரிகா, தாரிகா என்று அழைக்க தாரிகா கிச்சனில் இருந்து வெளியில் வந்தாள். தாரிகாவை பார்த்ததும் செழியன் இதழ்கள் தானாக புன்னகைத்தது.
இவ்வளவு நேரம் இருந்த டென்ஷன் அனைத்தும் அவள் முகத்தை பார்த்த அடுத்த நொடி காணாமல் போக தன் மனதில் இதமான தென்றல் வருவது போல உணர்ந்தவன் அவளை பார்த்து கொண்டே இருந்தான். தாரிகா, என்னம்மா என்று கேட்க, எல்லோரும் வந்து உட்கார்ந்துட்டாங்க பாரு, எல்லாருக்கும் சாப்பாடு போடு, வசந்தியோ வேற வேலையா இருக்கா என்று கூற, சரிங்கம்மா என்றவள் காவியாவுடன் சேர்ந்து அனைவருக்கும் உணவை பரிமாறினாள். அனைவரும் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் நேரம் மேலிருந்து யாதவி கீழே இறங்கி வந்தாள். இளம் பச்சை நிறத்தில் தன் முழங்காலுக்கு மேலே உள்ள குட்டை கவுன் அணிந்து வந்தவள் நேராக செழியன் அருகில் வந்து அமர்ந்தாள். யாதவியை பார்த்த நவீன் கேள்வியாக ராஜுவை பார்க்க, ராஜு தான் அப்புறம் சொல்வதாக கண்ணசைத்தான். யாதவி அனைவரையும் பார்த்து புன்னகைக்க அனைவரும் அவளை பார்த்து சிறிதாக புன்னகைத்தனர். காலையில் பொங்கல் வடை, இட்லி, சாம்பார் என அனைத்தும் இருக்க அதை பார்த்தவள், செலியா, இவ்வளவு ஹெவியா மார்னிங் சாப்பிடணுமா? சாண்ட்விச், பாஸ்தா, ஃப்ரெஷ் ஜூஸ் இந்த மாதிரி எதுவும் இருக்காதா என்று கேட்க, அதை கேட்டு நவீன் கோபமாக, வந்த இடத்துல எது இருக்கோ அதை சாப்பிட பழகிக்கணும், நம்ம எதிர்பார்த்தது எல்லா இடத்துலையும் கிடைக்காது என்று கூற, அவன் கூறியதை கேட்டவள் தன் பற்களை கடித்தபடி செழியனை பார்க்க, செழியன், இங்கே இட்லி சாம்பார் தான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு சாப்பிடு என்று கூற, ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நீங்கள் கேட்டதை நான் கொண்டு வரேன் என்றாள் தாரிகா. தாரிகா, இப்போ உனக்கு வேற வேலையே இல்லையா, இதுதான் வேலையா என்று நவீன் கேட்க, தாரிகா, மாமா ஏதோ என்று கூற வர, நான் சொன்னதெல்லாம் உனக்கு என்னன்னு தெரியுமா முதல்ல என்று யாதவி கேட்க, அவள் கேட்ட கேள்வியில் தாரிகா முகம்பாட லட்சுமியும், ஏன் நீ என்ன உலகத்தில் இல்லாததையா கேட்டுட்ட, சாப்பிட்ற பொருள் தானே கேட்ட, அவ தான் கொண்டு வந்து தரேன்னு சொன்னால தருவா, கொஞ்சம் வெயிட் பண்ணு என்றார். அதை கேட்டு, அப்படியா, அப்படி என்னத்தை செஞ்சு கிழிச்சிடுவான்னு பார்க்கறேன் என்று மனதிற்குள் கூறியபடி அமைதியாக அமர்ந்திருந்தாள். தாரிகா கூறியது போல் 10 நிமிடங்களில் அவள் கேட்டது சமைத்து எடுத்து வந்து கொடுத்தாள். பாஸ்தா, சாண்ட்விச், ஃப்ரெஷ் ஜூஸ் என்று இருக்க அது அனைத்தையும் பார்த்து யாதவிக்கு ஆச்சரியமாக இருந்தது. இது உண்மையா நீதான் செஞ்சியா என்று யாதவி கேட்க, அவ்வளவு சந்தேகம் இருந்தா நீயே எழுந்து போய் உனக்கு தேவையானதை செஞ்சுக்க வேண்டியது தானே என்று நவீன் கோபமாக கூற, ராஜுவும் நவீனை அதட்ட அதற்கு மேல் ஏதும் பேசாமல் அமைதியாக இருந்தான் நவீன். தாரிகா, நவீன் மாமா, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சாம்பார் வடையை நான் எடுத்து வச்சிருக்கேன், இருங்க என்று கூறியவள் அவனுக்கு பிடித்த சாம்பார் வடையை எடுத்து வந்து அவன் அருகில் வைத்தாள். அவளை பார்த்த நவீன் thanks Tharika என்று கூறிவிட்டு அதனை சாப்பிட்டான். இதை அனைத்தையும் பார்த்த செழியன் தன் மனதுக்குள், தாரிகா, உனக்கு எல்லாருக்கும் என்னென்ன வேணும்னு தெரிஞ்சிருக்கு, அப்போ எனக்கு என்ன வேணும்னு தெரிஞ்சிருக்கும்ல, எங்க இப்போ எனக்கு என்ன வேணும்னு சொல்லு என்று கூறியபடி அவளையே பார்க்க, ராஜுவுக்கு சாம்பார் ஊற்றிய தாரிகா செழியன் அருகில் வந்து, உங்களுக்கு தோசை பிடிக்கும்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் என்று கூறியவள் அங்கு வைத்திருந்த ஹாட் பாக்ஸை திறந்து அதிலிருந்த தோசையை எடுத்து அவனுக்கு வைத்தாள். அவள் செயலை பார்த்து அதிர்ச்சி அடைந்த செழியன் எப்படி என்பது போல் கண்ணால் கேட்க, தாரிகா அதற்கு பதில் கூறாமல் அமைதியாக அங்கிருந்து சென்றாள்.
இவர்களின் செயலை பார்த்த யாதவிக்குத்தான் கடுப்பாக இருந்தது. அனைவரும் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்க செழியன் தாரிகா இருவரும் கண்களால் பேசிக் கொண்டிருந்தனர். இவர்களின் செயலை பார்த்த யாதவிக்கு எரிச்சலாக இருக்க தான் சாப்பிட்டு கொண்டிருந்த உணவை அப்படியே வைத்துவிட்டு கையை கழுவ அதை பார்த்த செழியன், என்னாச்சு யாதவி, ஏன் சாப்பிடல? உனக்காகத்தானே தாரிகா குக் பண்ணி கொண்டு வந்தா என்று கேட்டான். செழியா, இது பார்க்க தான் நல்லா இருக்கு, ஆனால் டேஸ்ட் அவ்வளவு சரியில்லை, நீ சாப்பிடாத என்று கூற தாரிகாவை பார்த்த யாதவி, செய்ய தெரியலைன்னா தெரியலைன்னு சொல்லிடணும், எதுக்கு இப்படி சொதப்பி வச்சிருக்க என்று முறைத்தாள். தாரிகா திரு திருவென்று விழித்தவள், நல்லா தானே பண்ண என்று கூற இதை பார்த்த செழியன், சரி விடு யாதவி, அதான் சாப்பிட்டல்ல என்று கூறியவன் அங்கிருந்த ஒரு துண்டை எடுத்து வாயில் வைத்து ருசி பார்க்க அது மிகவும் ருசியாக இருந்தது. என்ன யாதவி, நல்லா இல்லைன்னு சொன்ன, ஆனால் சூப்பரா இருக்கு என்று கூறி தாரிகாவை பார்த்தவன், என்னை பொறுத்த வரைக்கும் ரியலாவே ரொம்ப நல்லா சமைக்கிறீங்க என்றான். தாரிகா செழியன் கூறிய வார்த்தையை கேட்டு மௌனமாக சிரித்தவள் அமைதியாக தலையை குனிந்து கொண்டாள். அனைவரும் சாப்பிட்டு முடிக்க நவீன் செழியன் ரெண்டு பேரும் கொஞ்சம் என் கூட வாங்க, நிறைய திங்ஸ் வாங்க வேண்டியிருக்கு என்று ராஜு கூற இருவரும் வெளியே சென்றனர். செழியன் அவர்களுடன் செல்வதை பார்த்த யாதவி வேகமாக செழியன் கையை பற்றியவள், எங்க என்னை தனியாக விட்டுட்டு போற செழியா? ஊரெல்லாம் சுற்றி காட்டுவேன்னு நினச்சேன், எனக்கு தனியாக இருந்தால் போர் அடிக்கும் என்றாள். தனியாக இருக்க பிடிக்கலைன்னா ஏதாவது ஒரு மரத்தில் தூக்க மாட்டிட்டு தொங்கு என்று நவீன் கூறியவன் முன்னே செல்ல அதை கேட்ட யாதவி, இதோ பாரு, நீ தேவையில்லாமல் என்னை சீண்டிக்கிட்டே இருக்க, உனக்கு அவ்வளவுதான் என்று கோபமாக கத்தினாள். அவள் கத்துவதை கேட்ட செழியன், ஓகே ஓகே, ஏன் இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருக்கீங்க? யாதவி, நான் கொஞ்சம் அர்ஜென்ட் வேலையை அப்பா கூட போகிறேன், ஈவினிங் வேணும்னா நம்ம வெளியில் போகலாம் என்று கூறி அவளை சமாதானம் செய்தவன் வேகமாக வீட்டிலிருந்து வெளியே சென்றான். வீட்டில் உள்ள ஆண்கள் அனைவரும் சென்றிருக்க யாதவியோ நேராக சண்மதி அறைக்குள் சென்றாள். பெண்கள் அனைவரும் கீழே அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் நேரம் சண்மதி வீட்டுக்குள் நுழைந்தாள். காலையில் சிரித்த முகத்துடன் சென்ற அவள் அழுது வீங்கிய கண்களுடன் வந்ததை பார்த்த வசந்திக்கு அதிர்ச்சியாக இருந்தது. சண்மதி, என்னாச்சு, ஒரு மாதிரியா இருக்க என்று கூற, ஒண்ணுமில்லம்மா, தோட்டத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், தூசி கண்ணுல பட்டுடுச்சு, அதான் இந்த மாதிரி கண்ணு வீங்கி இருக்கு என்றாள். அதை பார்த்த தாரிகா சண்மதியின் அருகில் வந்து, என்னாச்சு சண்மதி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க, அழுதியா என்று கேட்க, அதெல்லாம் ஒண்ணுமில்ல, டஸ்ட் கண்ணுல பட்டுடுச்சு என்று கூறியவள் சாரதாவிடம் தன் கண்ணை காட்ட அவரும் கண்ணில் ஊதினார். சண்மதியின் அருகில் வந்த தாரிகா, எதுவும் சாப்பிட்டியா, வந்து சாப்பிடு என்று கூற, ப்ளீஸ் தாரிகா, இதுக்கு மேலே என்னால் சாப்பிட முடியாது என்று கூறியவள் தன் அரைக்கதவை திறக்க அங்கு நின்ற யாதவியை பார்த்து ஆச்சரியமடைந்தாள். சண்மதியை பார்த்து யாதவி ஓடி வந்து கட்டி அணைத்தவள், எப்படி இருக்க யாதவி என்று கேட்க, சண்மதி, நான் நல்லா இருக்கேன் அக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க என்று ஒவ்வொரு வார்த்தையையும் திக்கி திணறி கூறினாள். யாதவி, நான் திருவிழாவுக்காக வந்திருக்கேன், இந்த ரூமுக்குள்ளே இருந்தால் எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, வா நம்ம வெளியில் போயிட்டு வரலாம் என்று அழைக்க, அக்கா நான் இப்போ தான் வெளியில் போயிட்டு வந்தேன், வேணா ஈவினிங் நம்ம எல்லாம் சேர்ந்து போகலாம் என்று கூறியவள் தன் அருகில் நின்றிருந்த தாரிகாவை பார்த்து, நீங்கள் வேணா தாரிகாவை கூட்டிட்டு போறீங்களா என்று கேட்க, யாதவி அவளை ஏளனமாக பார்த்தவள், இல்ல செழியன் வந்து என்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்கான் என்று கூறி அந்த அறையில் உள்ள மெத்தையின் மீது அமைதியாக அமர்ந்து கொண்டாள். யாதவி கூறியதை கேட்ட தாரிகா தன் தோள்களை குலுக்கியவள் நேராக கீழே சென்றாள். ஷண்மதி நேராக சென்று மெத்தையில் அமர்ந்து கண்ணை மூடி உறங்கினாள். கீழே வந்த தாரிகா அனைவரிடமும் பேசி சமைத்து கொண்டிருந்தாள். காலை நேரம் முடிய மாலை நேரமும் வந்தது. காலையில் எந்த இடத்தில் ஷண்மதி தன்னை விட்டு சென்றாலோ அந்த இடத்திலேயே கற்சிலை போல மிதுன் அமர்ந்திருந்தான். அவன் காதுகளில் ஷண்மதி கூறியது மட்டும் ரிங்காரமிட்டு கொண்டிருந்தது. தோட்டத்தில் அமர்ந்து கொண்டிருந்த மிதுனை வேலையாட்கள் அனைவரும் வந்து பார்த்தனர். தம்பி, இன்னைக்கான வயல் வேலையெல்லாம் முடிஞ்சது, கூலி கொடுத்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிடுவோம் என்று கூற மிதுனோ அவர்கள் கூறுவது எதுவும் காதில் வாங்கவே இல்லை. எங்கோ ஓரிடத்தில் வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். 10 நிமிடங்களாக அவர்கள் நின்று கொண்டிருக்க அப்பொழுது அங்கு வந்த ராஜு, செழியன், நவீன் அனைவரும் அவனை ஆச்சரியமாக பார்த்தனர். டேய் மிதுன், என்ன பண்ணிட்டு இருக்க? அவங்க எல்லாம் உன்கிட்ட பேசிட்டு இருக்காங்க, நீ என்னமோ திரும்பி எங்கேயோ பார்த்துட்டு இருக்க என்று செழியன் கேட்க அவன் குரல் கேட்ட பின்புதான் தன்னிலை அடைந்த மிதுன் தன் முன் வேலையாட்கள் நின்றிருப்பதை கவனித்தான். வேகமாக தன் பாக்கெட்டில் இருந்து பணத்தை எடுத்தவன் அங்கு நின்ற ஒருவரிடம் கொடுத்து, அண்ணா, இது எல்லாருமே பங்கு போட்டு எடுத்துக்கோங்க, பேலன்ஸ் நான் நாளைக்கு பார்த்து சொல்றேன் என்று கூற அனைவரும் அவரிடமிருந்து பணத்தை வாங்கி கொண்டு சென்றனர். ராஜு, என்னாச்சு மாப்பிள்ள, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க என்று கேட்க, அதெல்லாம் ஒண்ணுமில்ல மாமா என்று அவர் முகம் பார்க்காமலேயே பதிலளித்தான். நவீன், சரி வா, நம்ம வீட்டுக்கு போகலாம் என்று கூற மிதுனோ அதிர்ச்சி அடைந்தவன், இல்லை மாமா, நான் இங்கேயே இருக்கேன் என்றான். டேய், என்னடா விளையாடுறியா? எல்லாரும் நம்ம வீட்டில் தான் தங்குறாங்க, மாமா அத்தை கூட எப்பயோ வீட்டுக்கு போயிட்டாங்க, நீ மட்டும் இங்கே தனியாக இருந்து என்ன பண்ண போற என்று கூற மிதுன் அங்கு வந்தால் எங்க சண்மதியை பார்க்க நேரிடும் என்று நினைத்தவன், இல்லை மாமா, நான் இங்கேயே இருக்கேன் என்றான். நவீன் அவனை பார்த்து முறைத்தபடி, என்னடா இவ்வளவு பேர் கூப்பிட்டுட்டு இருக்காங்க, ஓவரா பண்ணிட்டு இருக்க, வந்து கார்ல ஏறு என்று கூற இதற்கு மேல் செல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக இவர்கள் தன்னை விடமாட்டார்கள் என்று புரிந்து கொண்டவன் சரி என்று தலையை அசைத்துவிட்டு அவர்களுடன் நடந்தான். காலையில் தன் ரூமில் அடைந்த சண்மதி மாலை பொழுதாகி வெளியில் வராமல் இருக்க யாதவி அன்று நாள் முழுவதும் தன் போனிலும் லேப்டாப்பிலும் மூழ்கியிருந்தாள். மாலை நேரம் வர ஆண்கள் அனைவரும் வீட்டிற்கு வந்தனர். அங்கு ஏற்கனவே அரவிந்தன் குடும்பம், சரவணன் குடும்பம் என அனைவரும் வந்திருக்க அந்த வீடு விழா கோலம் கொண்டது. எங்கு பார்த்தாலும் உறவினர்கள் சூழ்ந்திருக்க பேச்சும் குரலும் சிரிப்பு சத்தமும் மட்டுமே அந்த வீட்டை எதிரொலித்துக் கொண்டிருந்தது. வீட்டுக்குள் உள்ளே நுழைந்த மிதுன் அமைதியாக மாடியை நோக்கி நடந்தான். அவன் செல்வதை பார்த்த நவீன், எங்கடா போற என்று கேட்க, இல்ல மாமா, மாடிக்கு என்று கூறினான். சரி சரி, போ போ, நானும் வரேன் என்று கூற மிதுன் வேகமாக மாடியை நோக்கி சென்றான். அவன் செயலை பார்த்த தாரிகாவுக்கு சந்தேகமாக இருக்க தாரிகாவும் அவன் பின்னால் மாடிக்கு சென்றாள். சிறிது நேரத்தில் அனைவரும் மாடிக்கு வர அன்றைய இரவை மிகவும் மகிழ்ச்சியாக கழித்தனர். ஏனோ சண்மதி மிதுன் மனதில் சந்தோஷம் என்பதை காணாமல் போயிருந்தது.
அவர்கள் இருவரையும் கவனித்த தாரிகா சண்மதியிடம், உனக்கும் அண்ணனுக்கும் ஏதாவது பிரச்சனையா என்று கேட்க, அதெல்லாம் ஒன்றுமில்ல தாரிகா என்றாள். வெகு நேரமாகியும் மாடியில் அமர்ந்து அனைவரும் பேசிக்கொண்டிருக்க ராஜு, எல்லாரும் போய் படுங்க, நாளைக்கு கோவிலுக்கு போகணும் என்று கூறிவிட்டு தன் அறைக்கு சென்றார். அவரவர் அவர்கள் அறைக்கு சென்று அன்று இரவை கழித்தனர். மறுநாள் காலையில் திருவிழா என்பதால் கோவிலுக்கு செல்வதற்காக பெரியவர்கள் அனைவரும் ஒருபுறம் தயாராகி கொண்டிருக்க, சிறியவர்கள் அனைவரும் ஒருபுறம் தயாராகி கொண்டிருந்தனர். ஏனோ விடிந்ததும் சண்மதிக்கு மட்டும் இன்று இந்நாள் எப்பொழுது முடிந்து நாளைக்கு ஊருக்கு செல்வோம் என்றிருந்தது. நேற்று மிதுனிடம் பேசியதிலிருந்து தன் மனதை கட்டுப்படுத்தி வைத்திருந்தவள் மீண்டும் அவனை பார்த்தால் எங்கே அவனிடம் தன் மனம் சென்று விடுமோ என்ற பயத்தில் அவனை பார்க்காது தவிர்த்திருந்தாள். நேற்று இரவு அவனை பார்த்ததும் தன் மனதை கல்லாக்கி கொண்டவள் இனி ஒருபோதும் அவன் முகத்தை ஏறெடுத்து பார்க்க கூடாது என்ற முடிவும் செய்திருந்தாள். தாரிகா செழியன் தேர்ந்தெடுத்த மயில் நிற புடவையை அணிந்தவள் கண்ணில் மையிட்டு ஒப்பனைகளின்றி மிகவும் அழகாக இருந்தாள். தாரிகா தன் புடவையை சரி செய்தவாறே சண்மதியை பார்க்க, சண்மதி சிவப்பு நிற சுடிதார் அணிந்திருந்தவள் தனது முடியை பின்னி பூ வைத்து கொண்டிருந்தாள். சண்மதி, என்ன ஆச்சு, நீ ஏன் புடவை கட்டல, அன்னைக்கு புடவை எடுத்தல்ல என்று தாரிகா கேட்க, இல்ல தாரிகா, எனக்கு புடவை கட்டுற மூடே இல்லை, அதான் சுடிதார் போட்டுக்கிட்டேன் என்றாள். என்ன சண்மதி, நம்ம எல்லாரும் சேர்ந்து புடவை கட்டலாம்னு எவ்வளவு ஆசையா இருந்தேன் தெரியுமா, இந்த மாதிரி பண்றியே, அப்ப நானும் தாவணி பாவாடை மட்டும் போட்டுக்கவா என்று தாரிகா கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாரிகா, நீ புடவையில ரொம்ப அழகா இருக்க, புடவையை கலட்டாத என்றாள். சண்மதி, நீ இந்த மாதிரி சுடிதார் போட்டுட்டு இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல, வீட்டில் எல்லாரும் உன்னை கண்டிப்பா திட்டுவாங்க, போய் புடவை கட்டு என்று தாரிகா கூற சண்மதியின் மனம் மிதுன் தேர்ந்தெடுத்த புடவையை கட்ட தோன்றவில்லை. அவள் அமைதியாக இருக்க, என்னாச்சு சண்மதி, அந்த புடவை உனக்கு பிடிக்கலையா என்று கேட்டாள் அர்ச்சனா. தாரிகா சண்மதியின் முகத்தை உற்று பார்த்தாள். ஆமா அக்கா, நான் ஏதோ ஒரு வேகத்துல இருந்து புடவை எடுத்துட்டேன், ஆனா இப்போ அதை கட்ட பிடிக்கல என்று கூற உடனே தான் கொண்டு வந்திருந்த ஒரு புடவையை எடுத்து அவளிடம் கொடுத்தாள். அக்கா, இதெல்லாம் வேண்டாம், அம்மாவுக்கு தெரிஞ்ச திட்டுவாங்க என்று சண்மதி கூற, அதெல்லாம் அவங்க ஒன்றும் திட்ட மாட்டாங்க, டைம் ஆகுது, நீ போய் இதை கட்டிட்டு வா, நம்ம கோவிலுக்கு கிளம்பணும்ல என்று கூறிக்கொண்டிருக்க அவளிடமிருந்து புடவையை வாங்கி கொண்டாள். புடவையை வாங்கி கொண்டு செல்லும் சண்மதியை பார்த்த தாரிகாவிற்கு குழப்பமாக இருந்தது. அர்ச்சனாக்கா, அன்னைக்கு சண்மதி அந்த புடவை எடுக்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருந்தா தெரியுமா? என்கிட்ட கூட அந்த புடவையை பற்றி நிறைய சொன்னா. இப்போ எதுக்கு அந்த புடவையை வேண்டாம்னு சொல்றா என்று யோசித்து கொண்டிருக்க, சரி விடு தாரிகா, வேண்டாம்னு சொல்லிட்டால்ல என்று கூறி இருவரும் பேசிக்கொண்டிருக்க அங்கு யாதவி வந்தாள். மஞ்சள் நிற சல்வார் அணிந்திருந்தவள் தன் தலைமுடிகளை விரித்தபடி இருக்க அதற்கேற்றாற்போல் அணிகலன்கள் அணிந்திருந்தாள். அவளை பார்த்த தாரிகா, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க என்று கூற, யாதவி அது எனக்கு தெரியும் என்று மனதில் நினைத்தவள் தாரிகாவை கீழிருந்து மேல் வரை பார்த்தாள்.
இவ என்ன நல்லா இருக்கான்னு இவளை போய் அவன் லவ் பண்ணுறான். பார்த்தாலே எல்லாரும் சொல்லிடுவாங்க பட்டிக்காடுன்னு. ஒரு ஹேர் ஸ்டைல் இல்லை, ஒரு மேக்கப் சென்ஸ் இல்லை, கண்ணில் மை தீட்டி வச்சிருக்கா என்று தாரிகாவை புரிந்து தள்ளியவள் அவளை முறைத்து கொண்டிருந்தான். அர்ச்சனா, என்ன யாதவி, நீங்கள் புடவை கட்டலையா என்று கேட்க, இல்லை, இந்த ட்ரெஸ்ஸே போதும்னு நினைக்கிறேன் என்று கூறியவள் அவர்கள் இருவரையும் கேலியாக பார்த்துவிட்டு அறையிலிருந்து வெளியில் சென்றாள். அர்ச்சனா, இந்த யாதவியை பார்த்ததிலிருந்து சுத்தமாக எனக்கு பிடிக்கல. எப்போ பார்த்தாலும் திமிரா பேசிக்கிட்டு இருக்கா. இந்த செழியன் அண்ணாவை சொல்லணும், போயும் போய் யாரை ஃப்ரெண்டாக வச்சிருக்கா அவரு பாரு என்று திட்டிக் கொண்டிருக்க தாரிகா, அக்கா ஃப்ரெண்டில் நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் இருக்காங்களா என்ன அவருக்கு? இவங்க ரொம்ப நல்ல ஃப்ரெண்டாக இருக்கலாம், அதனால தான் செழியன் மாமா இவங்களை வீடு வர கூப்பிட்டு இருக்காரு என்றாள். காவியா நீல நிற பட்டுப்புடவையில் அதற்கேற்ற ஆபரணங்கள் அணிந்தவள் விண்ணுலக தேவதை போல ஜொலித்தாள். நவீன் காவியாவின் புடவையை கீழே அமர்ந்து சரி செய்து கொண்டிருந்தான். காவியா, மாமா இந்த பக்கம் புடிங்க, இந்த பக்கம் புடிங்க என்று கூற நவீன் கீழே அமர்ந்தபடி அவளின் புடவையை சரி செய்தான். இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், எப்பையும் போல நானே உனக்கு புடவை கட்டி விடுறேன்னு என்று நவீன் கூற, மாமா ஏன் இப்படி என் மானத்தை வாங்குறீங்க? கல்யாணம் ஆகி இத்தனை நாளில் ஒரு புடவை கூட கட்ட தெரியலையான்னு எவ்வளவு அசிங்கமா இருக்கு தெரியுமா என்றாள். செல்லம், நம்ம ரெண்டு பேருக்கு தவிர வேற யாருக்கு இது தெரியும் என்று கூறியவளை பார்த்து கண்ணடித்து சிரிக்க காவியா செல்லமாக அவன் தலையை கொட்டியவள் அதனை கோதினாள். கீழிருந்து எழுந்து நின்ற நவீன் அவளை காலில் இருந்து தலைவரை பார்த்தவன், சூப்பர், இப்பதான் கரெக்டா இருக்கு என்று கூறினான். காவியா அவன் சட்டையை சரி செய்தவள் கலைந்திருந்த தலைமுடியை ஒழுங்குபடுத்தினாள். அவளின் அழகில் மயங்கிய நவீன் அவளை இழுத்து அவளின் இடையை கை கொண்டு வளைத்து அணைத்தவன் அவளின் காதில் அருகில் குனிந்து, சும்மா சொல்லக்கூடாது, நீ அவ்வளோ அழகா இருக்க என்று கூறி அவள் கன்னத்தில் முத்தம் கொடுக்க அவள் வெட்கத்துடன் தன் கண்களை மூடினாள். கன்னத்தில் முத்தம் கொடுத்தவன் அவள் இதழை நெருங்க அந்நேரம் கீழிருந்து காவியா என்று அழைக்க அவனை தள்ளியவள், வாங்க மாமா கீழே கூப்பிடுறாங்க என்று கூறி அவனை கைப்பிடித்து அழைத்து வந்தாள். அர்ச்சனாவிடமிருந்து புடவையை வாங்கிய சண்மதி நேராக தன் அறைக்கு சென்று வேகமாக புடவையை கட்டி தயாரானாள். முழுவதும் தயாராகி வெளியில் வந்த சண்மதியை பார்த்த அனைவருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. பிரவுன் நிற புடவையில் தங்க நிற பார்டர்கள் அணிந்திருக்க அதற்கேற்றாற்போல் தங்க நகைகள் அணிந்திருந்தவள் பார்ப்பதற்கு தேவதையாக ஜொலித்தாள். தன் தலைமுடியை சரி செய்தவாறே வெளியில் வர அவளை பார்த்த தாரிகா, அர்ச்சனா இருவரும் பேச்சற்று நின்றனர். அர்ச்சனாவும் பச்சை வண்ண புடவை அதற்கேற்றாற்போல் தங்க நகைகள் அணிந்திருக்க பிரம்மன் படைத்த காவியம் போல் அழகு தேவதையாக ஜொலித்தாள். அவளின் கண்கள் மதனையே தேடிக்கொண்டிருந்தது. சண்மதியை பார்த்த தாரிகா, சண்மதி, இந்த சாரி உனக்கு ரொம்ப நல்லா இருக்கு, புடவையே கட்ட மாட்டேன்னு சொன்ன, என்ன திடீர்னு புடவையெல்லாம் கட்டியிருக்க என்று தாரிகா கேட்க, அம்மாவுக்காக கட்டியிருக்கேன் என்றாள். அனைவரும் கிளம்பி ரெடியாக இருக்க நவீன் அனைவரையும் அழைத்து கொண்டு கோவிலுக்கு சென்றான். மிதுன், செழியன், மதன் அனைவரும் முன்னரே கோவிலுக்கு வந்தனர். சிறிது நேரத்திலேயே ராஜு காரும் குணா காரும் கோவிலை அடைந்தது. காரில் இருந்து ஒவ்வொருவராக இறங்கிக் கொண்டிருந்தனர். மிதுன் அனைவரையும் பார்த்து கொண்டிருந்தாலும் அவன் விழிகள் சண்மதி எங்கே என்று தேடிக்கொண்டிருந்தது.
காவியா காரிலிருந்து இறங்க நவீன் தன்னவளின் கையை பற்றி அழைத்து வந்தான். அர்ச்சனா மெல்ல தன் காரில் இருந்து கீழே இறங்கி இருக்க அவளை பார்த்த மதனுக்கு இதழ்கள் தானாக புன்னகைத்தது. தன்னவளை கண்ணிமைக்காது பார்த்து கொண்டிருந்தவனின் மனம் என்ன இன்னைக்கு இவ்வளவு அழகா இருக்கா என்று தனக்குள் கூறிக்கொண்டது. அர்ச்சனாவை தொடர்ந்து வந்த தாரிகாவை பார்த்த செழியனும் ஆச்சரியத்தில் உறைந்து நின்றான். முழுவதும் ஒப்பனை செய்திருந்த யாதவியின் அருகில் தாரிகா நின்று கொண்டிருக்க ஏனோ தாரிகா ஒப்பனையின்றி தேவதையாகவே அவன் கண்ணுக்கு தெரிந்தாள். செழியன் இதழ்கள் my sweet chocolate, இவ்வளவு அழகா இருக்கா, நைட்டு 8 மணி எப்போ வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேண்டி என்றபடி கூறிக்கொண்டே இருக்க தாரிகா அங்கும் இங்கும் தேடியவள் தன்னை யாரோ பார்ப்பது போல் உணர சட்டென்று மேலே நிமிர்ந்து பார்த்தாள். தன் பார்வையை உணர்ந்து கொண்ட தன்னவளை மெச்சுதலாக பார்த்தவன் தன் ஒற்றை கண்ணடிக்க அவன் செயலை பார்த்த தாரிகா தலையை குனிந்து கொண்டாள். அனைவரும் காரில் இருந்து இறங்க இறுதியாக ஷண்மதி வசந்தியுடன் இறங்கி வந்தாள். ஷண்மதியை பார்த்த மிதுனுக்கு ஏமாற்றமாக இருந்தது. அன்று தான் எடுத்து கொடுத்த புடவையை கட்டி வருவாள் என மனதில் ஓரத்தில் ஆசையை வளர்த்து கொண்டிருந்தவன் அவள் இவ்வாறு செய்வாள் என்று எதிர்பார்க்கவில்லை. அவளின் முகத்தை உற்று பார்த்தவனுக்கு அவள் முகத்தில் ஏதோ ஒன்று இழந்தது போல தெரிய மிதுனின் மனதில் பாரம் ஏறியது போல இருந்தது. மிதுன் ஷண்மதியை நொடிக்கு ஒரு முறை பார்த்து கொண்டிருக்க, ஆனால் ஷண்மதியோ மிதுன் என்ற ஒருவன் அங்கு இல்லாதது போலவே நடந்து கொண்டாள். ஷண்மதி மல்லியிடம் சாதாரணமாக பேச மிதுன் அவர்களை நோக்கி சென்றான். மிதுன் வருவதை உணர்ந்து கொண்ட ஷண்மதி அங்கிருந்து நகர்ந்தவள் தன் தாய் தந்தையுடன் நின்று கொண்டாள். மிதுனுக்கு அவளது விலகல் ஏனோ மனதை சுக்குநூறாக உடையச் செய்தது. என்றும் தன்னுடைய கையை பிடித்து கொண்டு சுற்றி வருபவள் இன்று தன்னை விட்டு தள்ளி நிற்பதை அவனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அனைவரும் கோவிலுக்குள் செல்ல அனைத்து ஏற்பாடுகளும் முன்னரே செய்யப்பட்டிருந்தது. கோவிலில் முதல் மரியாதை ராஜுவும் குணாவும் ஏற்றுக்கொண்டனர். சுவாமிக்கு பூஜை செய்ய அனைவரும் தங்கள் வேண்டுதலை வைத்தனர். ஷண்மதி அழகிய புடவை அணிந்து தங்க ஆபரணங்களால் ஜொலித்து கொண்டிருந்தாலும் ஏனோ அவள் முகம் ஏதோ ஒன்றை தொலைத்தது போலவே இருந்தது. இங்கு அனைவரின் மனநிலையும் வெவ்வேறாக இருக்க ஊர் மக்கள் அனைவரும் இவர்களின் குடும்பத்தையும் பிள்ளைகளின் ஒற்றுமையையும் நினைத்து பெருமையாக பேசிக் கொண்டிருந்தனர். பூஜைகள் முடிந்தவுடன் ஊர் மக்கள் அனைவருக்கும் மதிய உணவு அங்கே ஏற்பாடு செய்திருக்க ராஜு, அரவிந்தன், குணா குடும்பத்தினரும் அமர்ந்து சாப்பிட்டனர். ஒரு வழியாக திருவிழா நல்லபடியாக முடிந்தது. ஷண்மதி அங்கிருந்த நவீனை தேடிக்கொண்டு சென்றவள் நவீன் செழியன் இருவரும் நின்று பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து அவர்கள் இருவரையும் நோக்கி சென்றவள், அண்ணா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று கூற, என்னாச்சு ஷண்மதி என்று நவீன் கேட்க, அண்ணா நீங்க எப்போ ஊருக்கு போவீங்க என்று கேட்டாள். நாளைக்கு நான் கண்டிப்பாக போயே ஆகணும் ஷண்மதி, ஒரு மீட்டிங் இருக்கு, அதை அட்டன் பண்ணியே ஆகணும் என்று நவீன் கூறி செழியனை பார்க்க செழியனும் அதற்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல அமைதியாக இருந்தான். அண்ணா உங்க கூட நானும் வரட்டுமா என்று ஷண்மதி கேட்க அதை கேட்ட செழியனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஷண்மதி, நீ தானே ஊருக்கு வந்து 10 நாள் இங்கே இருக்க போறேன்னு சொன்ன, இப்போ என்ன சடனா நீ கிளம்புறேன்னு சொல்ற, என்ன விஷயம் என்று கேட்க, ஒன்றுமில்லண்ணா, அங்கே போனால் ஹையர் ஸ்டடீஸ்க்கான அடுத்த வேலையை பார்ப்பேன், இங்கே இருந்தால் மைண்டே ஒரு மாதிரி இருக்கண்ணா என்று கூற நவீன் செழியன் இருவரும் ஒரு சேர அவளை உற்று பார்த்தனர்.
அண்ணா, நாளைக்கு நான் உங்கள் கூட ஊருக்கு வரேன், அவ்வளவுதான் என்று கூறியவள் நேராக அங்கிருந்து செல்ல, இது அனைத்தையும் சற்று தொலைவில் இருந்து கேட்டுக்கொண்டிருந்த மிதுனுக்கு தான் இப்பொழுது சண்மதியிடம் பேச வேண்டும் என்று தோன்றியது. இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுங்க. Thank you friends.